Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்ச் மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ரொம்ப அழகான நாள், குருவாரத்தில் வரக்கூடிய சஷ்டி. ஸோ முருகனை வணங்கி நாளை தொடங்கலாம். நமக்கு இன்னைக்கு ஒரு கேள்வியும் உண்டு, பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. அதனால இந்த சந்திராஷ்டம தினம் அப்படின்னாலே மனச கிளேசங்கள் இருக்கும். ஸோ அதற்கு தகுந்தாற் போல் இந்த நாளை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம எந்த இடத்துல அவாய்ட் பண்ணணுமோ அவாய்ட் பண்ணாலே சந்திராஷ்டமம் பெருசாக எதுவும் பண்ணாது. சில பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமத்தில் சண்டை தான் வரணும் அப்படிங்கிறது இல்லை, நம்மளால் கரெக்டாக அந்த டைமுக்கு சாப்பிட முடியாமல் கூட போகலாம். இன்றைக்கி மத்தியானம் நம்ம ஒரு ஒன்றரை மணி நம்ம லன்ச் டைம்னா அன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நமக்கு ஏதாவது வேலை இருக்கும், சாப்பிட முடியாமல் போகலாம். ஸோ இதுவும் சந்திராஷ்டமத்திற்கான ஒன்று. நம்மளுடைய அன்றாட வேலைகளை நம்ம வந்து அதை கரெக்டாக செய்ய முடியாமல் போகலாம். ஸோ இன்னைக்கு குருவாரத்தில் சஷ்டி, முருகனை வணங்குங்க. முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுங்க, போதும், நல்ல பரிகாரம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து ரொம்ப மன நிறைவான ஒரு நாள். சும்மா டெய்லியே நமக்கு அது இருக்கும் இது இருக்கும் அப்படிலாம் இல்லை. என்ன எல்லா நாளுமா நமக்கு ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது ஒன்று வரப்போகிறது இன்னும். இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு ஆஸ் யூஷுவல் உங்களுடைய ரெகுலர் டே போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், இல்லை வீட்டில் இருக்கோம், வீட்டில் இருந்து சுவாமிக்கு ஏதாவது ஆன்மீக விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். நல்ல ஒரு நார்மலான ஒரு டே, எந்த விதத்துலேயும் ஏற்ற இறக்கம் எதுவும் கிடையாது. ஸோ ரிஷபராசி நேயர்கள் உங்களுடைய டேயை நீங்கள் நல்லா பிளான் பண்ணலாம். இந்த குருவாரத்தில் வரக்கூடிய சஷ்டியில் சஷ்டி கவசம் சொல்லி முருகனை போய் வணங்கலாம். ஏன்னா குரு ராசியில் இருக்கார், ஏழுல சந்திரன் இருக்கார். அதுவும் இப்போ இந்த பங்குனி மாதம் நமக்கு பிறந்த ஒரு முருகன் கோயிலில் போய் வழிபாடு செய்யறதுங்கிறது சஷ்டியில் ரொம்ப நல்லது. ரிஷபராசி நேயர்கள் அதற்கான ஒரு பிளானை வந்து பண்ணிக்கலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக அமைகிறது. எந்த விதத்திலையும் இன்னைக்கு மனதில் சஞ்சலங்கள் எதுவும் இல்லை. பண விவகாரங்களும் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஸோ நல்ல தன லாபமான ஒரு நாள், அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். சஷ்டி கவசம் சொல்லி முருகனை வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு ஏதாவது ஒரு ஒரு அறுபடை வீடு முருகனுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் ஊர் பக்கத்தில் எது இருக்கோ போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பு.
கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். ராசிநாதன் நீச்சமாக இருந்தாலும் மனதில் உள்ள குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கும். விநாயகர் வழிபாடு இன்றைய நாளில் சிறந்தது. குருவாரத்தில் வரக்கூடிய சஷ்டியில் குழந்தை இல்லாத தம்பதிகள் இன்று சஷ்டி விரதம் இருந்து முருகனை பிரார்த்தனை செய்ய நினைத்தது நிறைவேறும். கடகராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் ராகுவுடன் இருப்பது இன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம். முருகன் ஆலயத்தில் திரவியங்களை தானமாக கொடுக்கவும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பு நன்மையை தரும். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டுபவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் உண்டு. கன்னிராசி அன்பர்கள் இன்றைய நாளில் இந்த சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை இன்று வணங்குவதும் நல்லது. துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரம் பொருளாதாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தந்தாலும் கடன் தீர்வதற்கான வழி பிறந்தாலும் புதிய கடன் முயற்சிகள் வெற்றியடையும். இந்த கடன் பிரச்சனைகளால் பல துலாம் ராசி அன்பர்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படலாம். இந்த சஷ்டி திதியில் குருவாரத்தில் இன்று மாலை நேரத்தில் குபேர பூஜை செய்வது நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதில் சஞ்சலங்கள் ஏற்படும். உங்களினுடைய புதிய நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம். புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கவும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வும் நீங்கும். புதிய நண்பர்களால் வரக்கூடிய பண பிரச்சனைகள் மற்றும் கடன் தொல்லைகளில் இன்று நிதானமாக நீங்கள் கையாளலாம். இன்று முருகன் ஆலய வழிபாடும் முருகன் ஆலயத்தில் வஸ்திர தானம் செய்வதும் நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். சஷ்டி திதியான இன்று குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். காதல் வாழ்க்கையில் சிறப்பான ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். காதல் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். இன்று பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு உயர்வையும் கொடுக்கும். இன்று குருவாரத்தில் சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம்.
மகர ராசிக்காரர்கள், இந்த நாள் முழுவதும் மகர ராசிக்காரர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதனால் சத்ரு சம்ஹாரத்தை செய்யலாம். இன்று உங்களினுடைய பகைவர்களை எதிர்கொள்ள ஒரு நல்ல நாள். சத்ரு சம்ஹார மூர்த்தியான முருகப்பெருமானை வணங்கலாம். மேலும் இந்த சத்ரு சம்ஹார மூர்த்தியான முருகப்பெருமான் திருச்செந்தூர் ஆலயத்தில் இருப்பவரை மானசீகமாக பிரார்த்தனை செய்யலாம். ரணபலி முருகனான ராமநாதபுரத்தில் அவரையும் மனசில் பிரார்த்தனை செய்து இன்று உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து வெற்றி தருவதற்கு அற்புதமான நாளாக அமைகிறது. கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்களும் தீரும். கும்பராசிக்காரர்கள் இன்று சிவன் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. மீனராசிக்காரர்கள், இந்த நாள் முழுவதும் மீனராசிக்காரர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். சூரியன் ராகு சுக்கிரன் ராசியில் இருப்பது ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். ஆகையினால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக அமையும். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. குருவாரமான இன்று தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம்.